தொழுகை அழைப்பிற்கு நாம் என்ன பதில் கூறிக்கொண்டிருக்கின்றோம்? பாங்கு முடிந்ததும் நாம் ஒரு துஆவை கூறுகிறோம். ஆனால் அந்த வார்த்தைகள் எதற்காக, அதன் பொருள் என்ன என்பதை தமிழில் வாருங்கள் பார்ப்போம். இம்மிகுந்த அழைப்பின் அதானின் இறைவனே, நிலை பெற்ற தொழுகையின் இறைவனே, முஹம்மதுக்கு வசீலா மற்றும் பழீலா எனும் உயரிய தரங்களை அருள்வாயாக. அவரை நீ வாக்களித்துள்ள புகழ்பெற்ற நிலையில் எழுப்புவாயாக. நிச்சயமாக நீ கொடுத்த வாக்கை மீறுவதில்லை என்று நாங்கள் நம்புகிறோம். இதை நீங்கள் அரபிக்கிலும் கேளுங்கள், முழுமையாக விளங்குவதற்காக. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد.
இவ்வாறு தான் ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் நாம் இந்த துஆவை ஓதுகிறோம். இறைவனின் அழைப்பை ஏற்று நபி அவர்களின் மீது வசீலா மற்றும் ஃபலீலா என்னும் உயரிய தரங்களை அருள்வாயாக என்றும் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற துஆக்களை தமிழில் கேட்க ஆதரவு தாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.